Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக கடக ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். என்னங்கிறது தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. கடவுள் முன்னாடி கதறி நின்னாலும் நடக்க வேண்டிய விஷயம் விதிப்படி நடக்க போகுது. அதுவும் அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து. அப்போ எந்த மாதம் அப்படிங்கிறது கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, அக்டோபர் மாதத்துடைய ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. செப்டம்பர் மாதம் முடிந்த பின்னாடி அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய பத்தாவது மாதமான அக்டோபர் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய அக்டோபர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறப்போகுது. காரணம் என்னென்னா, அக்டோபர் மாதம் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் அதனோட அடிப்படையில். ஸோ கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வு இருக்குது. ஒரு சில நேரம் ஏற்றம் இருக்குன்னா அதற்கு காரணம் கிரகங்கள் நமக்கு சாதகமாக அமைகிறது தான். ஒரு சில நேரம் தாழ்வாக இருக்கிறதுக்கு காரணம் கிரகங்கள் நமக்கு சாதகமற்று அமைகிறது தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டது ஏற்றத்தாழ்வு இது எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்கள் தான். நாம் பிறக்கும் போதே கிரகங்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு தொடர்ந்து வர ஆரம்பிச்சிடும். நாம் இறக்கிற வரைக்குமே கிரகங்களால் தான் நம்மளோட வாழ்க்கையில் சுற்றி சுற்றி எல்லாமே வந்து நடக்கும். அதனால் மாத ராசி பலன்லாம் நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ வேலையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் சரி, அந்தந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்ம அந்த மாதத்தில் பிரச்சனை ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். அதிர்ஷ்டம் இருந்தாலும் அதை பெற்றுக்கொள்ளலாம். அதன்படி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் அக்டோபர் மாத ராசி பலனை கடக ராசிக்காரங்களுக்கு முழுமையாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ கடக ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு அக்டோபர் மாதம் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு இதற்கேற்ப அக்டோபர் மாதம் நடந்து பயன்பெறுங்க. வாங்க, அக்டோபர் மாத ராசி பலன் கடக ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடகராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் வருமானத்தில் முன்னேற்றம் மற்றும் உங்களுடைய குடும்பத்தில் ஒட்டுமொத்த செழிப்பை அனுபவிக்க போகிறீங்க. கடந்த சில மாதங்களாகவே இது ரெண்டுமே உங்களுக்கு பெரிய இழப்புகளை தந்திருக்கும். ஒற்றுமையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருந்திருக்காது, அப்புறம் முன்னேற்றமும் இருந்திருக்காது. முன்னேற்றங்கிறது கல்வி ரீதியாக, பண ரீதியாக இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். கல்வி ரீதியாக பண ரீதியாக மட்டும் இல்லாமல் வாழ்க்கை ரீதியாகவும் முன்னேற்றம் இல்லாமல் இருந்திருக்கும். இப்படி முன்னேற்றம் இல்லாமல் இருந்த உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான ஒளியானது அக்டோபர் மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ அக்டோபர் மாதம் உங்களுக்கு முன்னேற்றத்துக்கான மாதம் என்று சொல்லலாம். அப்புறம் குடும்பத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பயங்கரமாக வந்து செழிப்பானது ஏற்படும்.
இதுக்கு முன்னாடி செழிப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோவா இருந்திருக்காது. ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மன ரீதியாக உங்களுக்கு குழப்பம் இந்த மாதிரிலாம் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருந்திருப்பீங்க. அப்படி கஷ்டப்பட்ட உங்களுடைய மனநிலை இப்போ மொத்தமாக சரியாகி குடும்பத்தில் உங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு விதமான செழிப்பை வந்து உணர்கிற மாதிரி இருக்க போகுது. அந்த மாதிரியான ஒரு மாதமாக இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு கிரகநிலைகளானது அமைஞ்சிருக்கு. அப்புறம் நீங்கள் ரியல் எஸ்டேட் செய்கிறவர்களாக இருந்தீங்கன்னா தாராளமாக ரியல் எஸ்டேட் முதலீடுகள் வந்து செய்யுங்க. ஏன்னா இப்போ நீங்கள் செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட் முதலீடுகளுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகளும் நல்ல லாபங்களும் இருக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் ரியல் எஸ்டேட் முதலீடுகளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து செயல்படலாம். ஆனால் உங்களில் சில பேருக்கு உடல்நலம் மற்றும் குடும்ப தொடர்பான பிரச்சனைகளை வெளி ரீதியாக சந்திக்க நேரிடும். அதனால் குடும்ப தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்காமல் இருக்க குடும்ப தொடர்பான விஷயங்களை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ண வேண்டாம். அதுவும் மூணாவது நபர்கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ண வேண்டாம். வீட்டில் சில ஔசூரியங்கள், தொழில் முடிவுகளில் குழப்பம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஏற்படும். குடும்பத்தில் சச்சரவுகள் போன்றவையும் ஏற்படும். இந்த நேரம்தான் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு நான் குடும்பத்தில் செழிப்பு ஏற்படும்னு சொன்னல, அது நீங்கள் உங்கள் குடும்பம் மட்டும் இருந்தால் கரெக்டாக இருக்கும். அதே உங்கள் குடும்பத்தை தாண்டி மூன்றாவது நபர்கள்கிட்ட உங்கள் குடும்ப விஷயம் போனால் இப்போ நான் சொன்ன எல்லா சச்சரவுகளும் ஏற்படும். அதனால் மூன்றாவது நபர்கள்கிட்ட போகாமல் இருக்கிறது நல்லது. மூன்றாவது நபர்கள்கிட்ட போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய இழப்பு ஏற்படும். ஸோ கடக ராசிக்காரங்க ரொம்பவே கவனமாக இருக்கணும் என்று அக்டோபர் மாதம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அக்டோபர் மாதம் இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. எல்லா விஷயங்களுமே வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. காதல் திருமண உறவு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். காதல் திருமண உறவு எப்படி இருக்குங்கிறத உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க. இந்த அக்டோபர் மாதம் கடக ராசிக்காரங்க உங்களுக்கு உங்கள் உறவுகளில் சில சிரமங்களை சந்திக்க வேண்டியது இருக்குது. இருந்தாலும் அதை நீங்கள் கரெக்டாக மெச்சூராக ஹேண்டில் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே நொடி பொழுதில் சால்வ் ஆகும். குடும்பங்களுக்குள் தவறான புரிதல்கள் மற்றும் மோதல்கள் இருக்கும். அதில் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிட்டிங்கனாவே போதும். மெயினாக உங்கள் தகவல்கள் தொடர்பு தான் சிக்கல்களையும் கருத்து வேறுபாடுகளையும் கொண்டு வரும். அதனால் தகவல்கள் தொடர்பை கரெக்டாக வந்து பாருங்கள். இந்த நேரத்தில் உறவுகள் மீதான நம்பிக்கை குறைவாக இருக்கலாம். அந்த மாதிரி இருக்காமல் இருக்கிறதுக்கு உறவுகளை வந்து புரிந்துக்க பாருங்கள். மனவிட்டு பேசுங்க. அந்த தகவல்கள் தொடர்பை டைரெக்டாக வைத்துக்குங்க. அவங்க மூலிமா இவங்க மூலியமாலாம் வச்சுக்காதீங்க. காதல் திருமண உறவை பொறுத்த வரைக்கும் உறவு நல்லா நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் சொன்னது போல் உறவுகளில் நம்பிக்கையை வந்து அதிகமாக வைக்க பாருங்கள். தகவல்கள் தொடர்பை டைரெக்டாக வந்து வைத்து கொள்ளுங்க. இது காதல் திருமண உறவை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு நிதிநிலை. நிதிநிலை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதம் கடக ராசிக்காரங்களுக்கு நிதி ரீதியாக ஏற்றதாக வந்து இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குடும்பம், வீடு மற்றும் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணத்தை செலவிட வேண்டியது இருக்கும். அது கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். ஆனால் ஒட்டுமொத்தமாக உங்கள் நிதி நிலைமை வழக்கத்தை விட கடந்த சில மாதங்களை விட சிறப்பாக அக்டோபர் மாதம் இருக்கும். உங்கள் வேலையின் மூலம் உங்கள் வருமானம் அதிகரிப்பதை கண்கூடாக நீங்கள் காணலாம். மேலும் இதனை கொண்டு தான் ரியல் எஸ்டேட்லாம் பண்ணுங்கன்னு சொன்னேன். ரியல் எஸ்டேட் மூலம் கூட நல்ல ஆதாயம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கூடுதலாக நீங்கள் வரக்கூடிய இந்த அக்டோபர் மாதம் பெண் உறவினர்கள் அல்லது நண்பர்களிடமிருந்து சில பணத்தை பெற முடியும். ஆக மொத்தம் நிதிநிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிரமிக்கிற அளவுக்கு பயங்கரமாக இருக்கும். அதுக்கப்புறம் கடக ராசிக்காரங்க தொழில் செய்கிறவங்களுக்கு அக்டோபர் மாதம் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தொழில் செய்யக்கூடிய கடக ராசிக்காரங்களுக்கு வணிக முயற்சிகள் அக்டோபர் மாதம் எது செய்தாலும் சில சாதகமான வளர்ச்சியை காணலாம். நீங்கள் உங்கள் பணத்தை மிஸ்யூஸ்வல் பண்டுகள் வந்து பண்ணக்கூடாது. அதாவது ஏன் இது வந்து சொல்லப்படுதுன்னா, மியூச்சுவல் பண்டுகள், பங்குகள், சொத்துக்களில் முதலீடு செய்யும்போது அது வந்து கரெக்டாக நமக்கு அமையுமா அப்படிங்கிறது நம்ம ராசிக்கு வந்து பார்க்கணும். ஜென்ம ராசிக்கு அதன்படி பண்ணுவது நல்லது. சில பண பிரச்சனைகள் ஏற்படும், அதுக்காக தான் சொல்கிறேன். உங்கள் கடின உழைப்புக்கு பலன் இல்லாமல் போகக்கூடாதுல்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். மேலும் கடன் பெறுவது கண்டிப்பாக இந்த டைம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சூழலை சமாளிக்கிறதுக்கு விட சமாளிப்பு இல்லாமல் தடுமாறுற மாதிரி ஆயிரும். மேலும் உங்கள் வணிகத்தில் மறைமுக ஆதாரங்களில் எதிர்பாராத பணம் வரக்கூடும். அதை கொண்டு அடுத்தடுத்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஆனால் நிறைய கடன் வாங்கி சிக்கிக்கொள்ள வேண்டாம். தொழில் ரீதியாக கொஞ்சம் கவனமாக அக்டோபர் மாதம் இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது உங்கள் ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாதம் உங்கள் பணி சூழல் கரெக்டானதாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சில மாற்றங்கள், சில மன அழுத்தம், பதற்றத்தை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். முக்கியமான நிகழ்வுகள் உங்களுடைய உத்தியோகத்தில் ஏற்படுறதுனால மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். ஆனால் உங்களுடைய முதலாளி மூலம் அதிக ஆதரவு பெற முடியாது. அவங்கள நம்பி இருக்க வேண்டாம். உங்கள் ராசிக்காரங்க பணியிடத்தில் சக ஊழியர்களோடு மோதல்கள் ஈடுபடுவதை தவிர்த்துக்குங்க. நம்ம ஈடுபட்டால் அவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிலாம் வந்து இருக்காதிங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு பணியிட சூழல் அக்டோபர் மாதம் சாதகமாக இல்லை, கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்புறம் மாணவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் உங்கள் படிப்பில் சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டியது இருக்குது. உங்களுடைய பாடங்களை புரிந்து கொள்வதற்கும் நினைவில் வைத்து கொள்வதற்கும் உதவி தேவைப்படலாம். மேலும் ஆசிரியர்களோடு மோதல்கள் இல்லாமல் இருக்கிற மாதிரி பாருங்கள். மாதத்துடைய இரண்டாம் பாதியில் மாணவர்கள் உங்கள் தேர்வுகளில் சிரமம் கூட அடையலாம். வெளிநாட்டில் படிக்க விரும்பக்கூடிய உங்களுடைய வாய்ப்புகள் பாதிக்கக்கூடும், தடைகள் சந்திக்கக்கூடும். ஸோ மாணவர்களுக்கு நிறைய தடைகள் சந்திக்கிற மாதிரி தான் அக்டோபர் மாதம் இருக்குது. ஸோ எதுலையும் கவனமாக பொறுமையாக இருக்கணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும்போது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு சில உடல்நல சவால்களை சந்திக்க வேண்டியது இருக்குது. அதிக பணிகள் மற்றும் பணி அழுத்தம் கூட ஒரு கவலையாக இருக்கலாம். உங்களில் சிலருக்கு எலும்புகள் மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கிய தொடர்பான உடல் உபதைகளும் ஏற்படலாம். கூடுதலாக குடும்ப உறுப்பினருடைய இது வகையிலையும் உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படும். குறிப்பாக தாயுடைய உடல்நிலை குறித்து சில கவலைகள் இருக்கும். மொத்தத்தில் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. என்னடா இப்படிலாம் வந்து பயமுறுத்துறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். ஸோ ஆரோக்கியத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ இந்த மாதிரி பல ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கிற மாதிரி சூழ்நிலை அக்டோபர் மாதம் உங்கள் ராசிக்கு அமைஞ்சிருக்கு. இப்படி அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த மாதம் எப்படி கவனமாக இருக்கணுமோ அந்த மாதிரி கவனமாக இருங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கடகராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப கவனமாக இருக்கட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய அப்டேட்டான வீடியோவில் மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.